குருவே சரணம், குருவே துணை. உலகெங்கிலும் வாழும் இறை பக்தி டிவி பார்வையாளர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். சிவ மாவீரன் ஸ்ரீ வராகி ஜோதிடாலயம், ஜெயம் கொண்ட சோழபுரம். நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது, வீட்டில் காலண்டர் எந்த திசையில் மாட்ட வேண்டும், எந்த அறைகளில் காலண்டர் வைக்க வேண்டும் என்ற ஒரு கேள்விக்கு மிக தெளிவான பதில் பார்க்க போகிறோம். எப்போவுமே நமக்கு ஒரு இந்த ஜோதிட சாஸ்திரம், இந்த சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய சம்பிரதாயங்கள் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்களில் நம்பிக்கை இல்லாமலே இருந்தாலும் ஒரு சில உறுத்தல்கள் இருக்கும், தெளிவு இல்லாமல் இருப்போம். அதனால் நம்ம இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் தெளிவுபடுத்தும் அப்படின்னு நான் நம்புகிறேன். குறிப்பாக உலகில் உள்ள ஒவ்வொரு பொருட்களும் இந்த 9 கிரகங்களின் காரகங்களை பிரதிபலிக்கிறது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் ஒவ்வொரு அறைகளும் ஒரு கிரக காரகங்களை வெளிப்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். வீட்டின் நிலக்கதவு, அதாவது அருகால் ராகுவாகவும், வீட்டின் கதவுகள் திறந்து மூடக்கூடிய கதவுகள் சனி பகவானாகவும், ஒரு வீட்டின் வரவேற்பறை ஹால் பகுதி அது புதன் என்ற கிரகத்தினுடைய ஆதிக்கமும், அந்த குடியிருக்கக்கூடிய வீட்டின் படுக்கையறை செவ்வாய் என்ற கிரகத்தின் ஆதிபத்தியமும், குளியலறை சந்திரனுடைய ஆதிக்கமும், கழிவறை சனி பகவானுடைய ஆதிக்கமும், சமையலறை சுக்கிரனுடைய ஆதிக்கமும், பூஜை அறை குரு பகவானுடைய ஆதிக்கமும் இருக்கிறது. இந்த நவ கிரகங்களுடைய ஆதிக்கம் எல்லாத்துலேயுமே இருக்கும். ஒரு அணுவை பிளந்தாலும் அதிலும் நவ கிரகங்கள் இருக்கும். நமது பிரபஞ்சத்தில் எல்லாத்துலேயுமே அப்படி தான். அப்படி பார்க்கும் பொழுது இந்த காலண்டர் அப்படிங்கிறது எந்த கிரகத்தினுடைய காரகம் அப்படின்னா அது நாள் காட்டி அப்படிங்கிறது. முழுமையாக சூரியனுடைய காரகத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்று கடிகாரம் மற்றும் இந்த காலண்டர். இது எந்த திசை உகந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். குறிப்பாக எந்தெந்த அறைகளில் நம்ம இந்த கடிகாரம் நம்ம வைக்கணும், காலண்டர் நம்ம வைக்கிறது நல்லது. எல்லா விஷயங்களிலுமே இந்த தமிழ் ஜோதிடத்தில் நமக்கு நேர்மறையான விஷயங்களை நிரப்புவதற்காக ஒரு சில வழிகாட்டுதல் இருக்குது. நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணும் பொழுது நமக்கு ஒரு சில விஷயம் திருப்திப்படுத்தும். அந்த வகையில் நம்ம ஒரு படம் போட்டிருக்கோம். இந்த பதிவு ஆரம்பத்திலிருந்தே நம்ம வளவளன்னு எந்த பதிவுலையும் பேச மாட்டோம், டைரெக்டாக விஷயத்துக்கு வந்துடுவோம். அந்த வகையில் நம்ம வீட்டினுடைய செவ்வாயின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய படுக்கை அறையில் கட்டாயம் நாம் கடிகாரம் வைக்கலாம். படுக்கை அறையில் கட்டாயம் நாம் காலண்டர் வைக்கலாம். காலையில் எழுந்த உடனே பார்க்கும்படியான ஒரு அறை அப்படிங்கிறது படுக்கை அறை. வரவேற்பு அறை புதனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். புதனுடைய அறையிலும் நாம் கட்டாயமாக கடிகாரம் மற்றும் காலண்டர் வைக்க வேண்டும். எதனால் இந்த அறைகளை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா, சூரியன் நட்பாக இருக்கக்கூடியது. இந்த காலண்டர் ப்ளஸ் புதன், கேலண்டர் ப்ளஸ் செவ்வாய் அப்படி நினச்சாலே மிக நல்ல பலன்கள் வரும். அந்த வகையில் ஒரு சிறப்பான திசை, அதாவது கிழக்கு முகமாக நாம் காலண்டர் வைக்க வேண்டும் ஒன்று, அல்லது வடக்கு முகமாக காலண்டர் வைக்க வேண்டும். இந்த முகம் அப்படிங்கிறது ஃபேஸிங். வடக்கு புதன் மற்றும் குரு ஆகிய கிரகத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். கிழக்கு சூரியன் மற்றும் சுக்கிரன் இந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். வீட்டோட நீங்கள் எந்த அறையில் காலண்டர் மாட்டுறீங்களோ அந்த அறையின் மேற்கு சுவத்தில், மேற்கு சுவர் இருக்கு இல்லையா, அந்த சுவரில் நீங்கள் காலண்டர் மாட்டுங்க. மேற்கு சுவரில் மாட்டினா அது கிழக்கு முகமாக இருக்கும். நம்ம இந்த படத்தில் கூட உதாரணமாக ஒன்று போட்டிருக்கோம். அதே மாதிரி தெற்கு சுவரில் நீங்கள் இந்த காலண்டர் மாட்டும் பொழுது அது வடக்கு முகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணுறோம். குறிப்பாக நிறைய சுவாமி படங்கள் இருக்கக்கூடிய நம்ம என்ன மதமாக இருந்தாலும் ஒரு இயேசு கிறிஸ்துவினுடைய ஒரு கேலண்டரோ அல்லது ஒரு இஸ்லாமிய பிறை வடிவம் இருக்கக்கூடிய ஒரு கேலண்டரோ அல்லது இந்து சமய நிறைய குருக்களுடைய கேலண்டர், நிறைய முருகப்பெருமான், மகாலட்சுமி போன்ற கேலண்டர்கள் நம்ம மாட்டும் பொழுது, குறிப்பாக மகாலட்சுமி படம், பெருமாள் படம் இருக்கக்கூடிய நிறைய காலண்டர்கள் வடக்கு முகமாக தெற்கு சுவரில் மாட்டுவது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும், மற்ற எல்லா காலண்டர்களும் கிழக்கு முகமாக இருப்பது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது இல்லாமல் இதே தான் கடிகாரம் மாற்றுறதுலேயும் நிறைய பேருக்கு ஒரு சில குழப்பங்கள் அப்படிங்கிறது இருக்கும். தாராளமாக நீங்கள் கடிகாரத்தை படுக்கை அறை மற்றும் வரவேற்பறைகளில் கொஞ்சம் உயரமான பகுதிகளில் மாற்றுறது நல்லது. கடிகாரம் கிழக்கு முகமாக மேற்கு சுவரில் மாட்டுவதும் வடக்கு முகமாக தெற்கு சுவர்களில் மாட்டுவதும் நல்லது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். குறிப்பாக ஒரு இரண்டு கிரகங்கள் இணையும் பொழுது அவங்களுடைய ஜாதகத்தில் என்ன மாதிரியான கிரக இணைவு இருக்கோ அது மாதிரி வீடுகளில் நிறைய பொருட்கள் அமைகிறது, அறைகள் அமைகிறது, அந்த மாதிரி இருக்கும். எந்த இடத்துலங்க இந்த கடிகாரம் மாட்டக்கூடாது, எந்த இடத்துலங்க இந்த கேலண்டர் வந்து மாட்டக்கூடாது அப்படின்னா, ஒரு சந்து மாதிரி இருக்குது, அந்த சந்து பகுதியில் கடந்து நம்ம வந்து ஒரு டாய்லெட்டுக்கு போகிற மாதிரி, ஒரு கழிவறைக்கு போகிற மாதிரி ஒரு சில வீடுகள் இருக்கும் பொழுது அந்த சந்து பகுதியில் கட்டாயமாக காலண்டர் மாட்டக்கூடாது. கதவை திறக்கும் பொழுது அந்த கதவினுடைய இடுக்கு பகுதியில் அந்த கேலண்டர் மறைகிற மாதிரி இடம், அந்த பகுதிகளில் கேலண்டர் மாட்டுறது ஒரு எதிர்மறையான பலன்களை கொடுக்கும். நேரம் நிர்வாகம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம். குறிப்பாக கேலண்டர் வந்து 1 அல்லது 2 அதுவே போதுமானது. நிறைய காலண்டர் வரும்பொழுது அங்கே ராகுவினுடைய ஆதிபத்தியம் வரும். பராமரிப்பு குறைவாக இருக்கும் பொழுது நேரம் நிர்வாகம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து அடிஷ்னலாக தெரிஞ்சுக்கலாம் இந்த பதிவில். மேலும் பழைய காலண்டர் இருக்குங்க எங்கள் வீட்டில், நிறைய சுவாமி படங்களுடைய காலண்டர், அதை தூக்கி போட மனசு வரல, மிக அற்புதமான சுவாமி படங்கள்லாம் இருக்குது. தாராளமாக அந்த கேலண்டரினுடைய அந்த அட்டைகளை பூஜை அறையில் பயன்படுத்தலாம். இல்லைங்க நிறைய இருக்குது அப்படின்னா தாராளமாக ஒரு நீர்நிலையில் அதை விட்டு விடுவது நல்லது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவில் பதிவு பண்ணுறோம். இது நிறைய பதிவுகள் பார்த்துருந்தாலும் நிறைய ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கிறதுனால ஒரு சில வாடிக்கையாளர்கள் கேட்டதுனால இந்த பதிவு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். மேலும் எதுவும் சந்தேகங்கள் இருக்கிறது அப்படின்னா தாராளமாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். என்றும் இணைந்திருங்கள் இறைபக்தி டிவியோடு. தொடர்ந்து ஆதரவளிக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வாழ்க வளமுடன்.